இந்தாங்க சச்சின், கொண்டு போய் ஓரமாக விளையாடுங்க.
நீங்க தள்ளி விடுங்க பாப்பா.
வதை கொடுக்காதீங்க சச்சின், நீங்கள் தானே வெளியில் விளையாடணும்னு சொன்னீங்க, அதான் கூப்பிட்டு வந்தேன். போயிட்டு ஓரமாக விளையாடுங்க.
ம் சரி.
ஆ சொல்லுங்க.
அம்மா ஆ பப்பா.
முக்கியமான கோல்னு பேசிக்கிட்டு இருக்கேன், போங்க போயிட்டு விளையாடுங்க.
உங்கள் பையன் எங்க?
இங்கே தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தா. ஏன்
இன்னும் கொஞ்சத்தில் என் வண்டியில் அடிபட்டிருப்பான்.
ஏன் சச்சின் அங்கே போனீங்க? நான் உங்களை ஓரமாக தானே விளையாட சொன்னேன்.
கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? இந்த மாதிரி இடத்துல குழந்தைய விளையாட விடுறதே தப்பு. இதில் நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்துட்டு இவனை திட்டுறீங்களோ? இப்படி குழந்தையில கவனம்லாம் விட்டுட்டு கடைசியில் அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அதுக்கு முழு காரணம் பெற்றவங்க நீங்கள் மட்டும்தான்.